கண்மணியே, தூங்கு செல்லமே. ஒரு அழகான கதை சொல்லட்டுமா? ஒரு அழகான மேகங்கள் தவழும் மாலை நேரம். எங்கோ தூரத்தில் ஒரு மந்திர காடு இருந்தது கண்ணா. அந்த காட்டில் ஒரு தங்க நிற மாமரம் இருந்தது. அதோட கனிகள் பள பளல்னு மின்னும். சாதாரண மாம்பழம் இல்லை இது. அதுக்குள்ள ஒரு மந்திர சக்தி இருந்தது. அதை சாப்பிட்டா உடம்பு வலியெல்லாம் பறந்து போயிடும், சந்தோஷம் மனசுல நிரம்பிடும். இந்த மந்திர மாமரத்தை யார் பாதுகாத்தா தெரியுமா? ஒரு தங்க நிற நரி. அதோட முடி சூரியனை போல மின்னும். பொற்கால நரிங்கிற அந்த நரி ரொம்பவே நல்ல மனசு கொண்ட நரி. மாமரத்தை அது ஒரு கண்ணு போல பாதுகாத்துச்சு. ஒரு நாள் இருட்டு நேரம், எல்லாரும் தூங்குற நேரம், சில சின்ன குட்டி இம்பொம்மைகள் வந்தாங்க. அவங்க ரொம்பவே குறும்புக்காரங்க. பொற்கால நரியோட மாமரத்துல இருக்கிற அந்த தங்க மாம்பழங்களை திருடிட்டு போயிட்டாங்க. பொற்கால நரிக்கு ரொம்பவே வருத்தமா போச்சு. ஐயோ, அந்த மாம்பழங்கள் இல்லைன்னா இந்த காட்டுல இருக்கிறவங்க எப்படி சந்தோஷமா இருப்பாங்கன்னு யோசிச்சு. பொற்கால நரி என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டே இருந்துச்சு. அப்போ ஒரு புத்திசாலி அணில் குட்டி அங்க வந்துச்சு. அணில் குட்டியோட சேர்ந்து பொற்கால நரி அந்த மாம்பழங்களை எப்படி திரும்ப எடுக்கிறதுன்னு யோசிச்சுச்சு. பொற்கால நரிக்கு ஒரு சூப்பரான ஐடியா வந்துச்சு. பொற்கால நரி ஒரு பெரிய குழிய தோண்டி அத மேல இலைகளால மூடி வச்சுச்சு. மாம்பழங்களை திருடிட்டு போன இம்பொம்மைகள் அதே வழியா திரும்பி வரும்போது அந்த குழிக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. பொற்கால நரி ரொம்பவே புத்திசாலித்தனமா சிரிச்சிச்சு. மாம்பழங்கள் எல்லாமே பத்திரமா பொற்கால நரிக்கிட்ட வந்து சேர்ந்துச்சு.